Trichy பஞ்சப்பூரில் 236 கோடி ரூபாய் மதிப்பில் மெகா காய்கறி மார்க்கெட் அமைகிறது. இதற்கான பூமி பூஜையில் அமைச்சர் நேரு, கலெக்டர் பிரதீப், மாநகராட்சி கமிஷனர் சரவணன், மேயர் அன்பழகன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
ராஜாதிராஜாய பிரதக்யசாஹினே நமோ
அண்ணே, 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 அண்ணே.
காமாய மக்யம் காமேஸ்வரோ வை சிரவணோ ததாது குபேராய வை.
இது வரைக்கும் அது ஏலம் விடுறதுக்காக ஒரு அனுமதிக்காக நின்றுட்டு இருக்குது. அதனால் ஜூன் மாதம் அந்த ஜூன் மாதம் வந்து அது பயன்பாட்டுக்கு வந்துடும். கலைஞர் பிறந்த நாளில் ஜூன் 3ல் வைக்கலான்னா அந்த ஒரு 14 நாள் அதுக்கு இடம் நேரம் கொடுக்க வேண்டியிருக்கு. டெண்டர் விட்டு கடையெல்லாம் விட்டுட்டு இந்த ஜூன் மாதம் மத்தியில் எல்லாம் ஃபங்க்ஷனுக்கு வந்துடும். கட்டணம் உயருங்கிறது நீங்கள் உடனே பஸ்ஸு கட்டணம் உயருங்கிறது கிலோமீட்டர் ரேசிஸில் கிலோமீட்டர் 5 காசுனா 4 கிலோமீட்டர் கூட வந்தால் 4 கிலோமீட்டருக்கு ஏற போகுது. அதுக்கு என்ன கட்டணம் உயர்வு? அதுக்கு பேர் எந்த வீட்டு வரியும் உயர் சொல்லிட்டார். ஏற்கனவே இந்த வீட்டு வரி மட்டும்தான் வசூல் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. சில இடங்கள்ல அதுக்காக உத்தரவு வேணும்னு கேட்டிருக்காங்க. நேற்றே நான் பத்திரிகையில் அவங்க நிருபர்கிட்ட சொல்லிட்டேன், வீட்டு வரி என்பது கடந்த ஆண்டு என்ன இருக்கிறதோ அந்த வரி மட்டும்தான் வசூலிக்கப்படும், அது மட்டும் சொல்லிட்டு போகிறோம்.